பால் குடிக்கிட்டோம். சப்போஸ் காற்றுல இருக்குதுல இந்த கட்டை வீந்துச்சுன்னு வச்சுங்களேன், மழை தண்ணி வந்து மிதக்கிச்சுன்னு வச்சுங்க, அந்த கட்டையில் டிக்கி உட்காந்துக்கும். அப்போ கேப் இருக்கும், காற்று போகும். அவன் நான் அங்கே போய் தூங்குறான். வா வா, இங்கே வா, இங்கே வா. ஒரு உயிரினம் தானே, அதனால் வந்து அதை பாதுகாக்க வேண்டியது கடமை. அது யாரும் செய்யறதில்ல. சரி, நம்ம பார்த்துட்டு இப்போ ஒதுங்கி போக முடியல. மழை பெய்யுது, இவ்வளோ குட்டியும் தண்ணியில் மிதக்குது, ஒன்றும் பண்ண முடியலை. யார் நான் வெளியே போயிருந்தேன், என் ஒய்ஃபும் பையனும் தான் கொண்டாந்து வச்சாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து இப்போ செட்டில் பண்ணியிருக்கேன் என் ஆட்டோலையும் என்னோடய கார்லேயும். இதெல்லாம் மாநகராட்சி பார்த்து கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்கன்னா இந்த மாதிரி நாய்ங்க அதிகம் அவஸ்தைப்படாமல் இருக்கும். ரொம்பவும் கஷ்டப்படுங்க பாவம். இதெல்லாம் தண்ணியில் மிதக்கி எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் எடுத்து போய் ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது பாவம். இந்த மழை முடிகிற வரைக்கும் இந்த ஆட்டோவில் தான் இது இருக்கும். நான் ஆட்டோ விட்டுட்டு வேறு வேலைக்கு போவேன், எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சு தான் இதை எடுத்து நடு ரோட்டில் விட முடியாது நான். அதுக்காக நான் இந்த ஆட்டோ எடுக்க மாட்டேன். இது கொஞ்சம் இதாகிற வரைக்கும். இந்த வாட்டி 2 தெருநாயும் குட்டி போட்டிருக்கு. ஒன்று 8 குட்டி, ஒன்று 9 குட்டி. ஒன்று ஆட்டோவில் செட்டில் பண்ணியிருக்கேன், இன்னொன்று என்னோடய காரில் செட்டில் பண்ணியிருக்கேன். செட்டில் பண்ணி அவங்களுக்கு பாலெல்லாம் ஊற்றி இப்போ தான் படுக்க வச்சுருக்கேன். இவருக்கு இப்போ தான் ஊற்றணும், பால் ரெடி ஆகிட்டு இருக்கு இவருக்கு. விஷயம் கூட இது வந்து குட்டி போட்ட இடம் வந்து ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி, பாம்பு பண்ணைன்னு கூட சொல்லலாம். அதில் இந்த நேரத்தில் போய் எடுக்கிறதே பெரிய விஷயம். அதுக்குள்ளே யாரும் போகவே மாட்டாங்க. இது வாயில்லாத ஜீவன் எல்லாமே எல்லாரும் பாதுகாக்கணும். சில பேர் வெறுக்கிறாங்க, கல்லை தேடிக்கிறாங்க, நிறைய விஷயம் நடக்குது. அது நாய்க்கு எங்கேயாவது சத்தம் போட்டு கூச்சலிட்டாலோ கொஞ்சம் பொதுமக்கள் கவனிங்க. இந்த மாதிரி பாவம் விட்டுறாதீங்க. அதுங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு, கொஞ்சம் தண்ணி இல்லாத இடத்துல தூக்கி விட்டுட்டு போகிறதோ அது மாதிரி கண்ணில் பார்த்துட்டு விட்டுட்டு போயிடாதீங்க பாவம். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுது வாழ்க்கையில். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து போகிறவங்க வரவங்க கவனித்து அதுங்களுக்கு என்ன தேவைன்னு, அதுங்களுக்கு வாய் கிடையாது நம்மளை மாதிரி கேட்டு வாங்குறதுக்கு. அதுங்க வாயிலா ஜீவன், அதுங்களை வந்து நம்ம பராமரிக்க வேண்டியது நம்ம கடமை. இது ரெண்டுமே வந்து நான் வளர்க்குற நாயெல்லாம் கிடையாதுங்க, இது தெரு நாய்ங்க தான். இதை வந்து நான் பாதுகாக்கிறேன், அவ்வளோதான். இந்த டைமுக்கு மழையாக இருக்குதுன்னு.